எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்ரி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து கமெண்ட்டு நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இது போல் கமெண்ட்ஸு தினமுமே வரும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு. அதே மாதிரி நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நேற்று பேசின விஷயம், நேற்று நான் சொன்ன விஷயம், உங்களுக்கான ஒரு பாதையை வந்து நீங்கள் உருவாக்குங்க. யாரையுமே வந்து நம்பாதீங்க. முன்னோ வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் காத்துன்னு இருக்காதீங்க. வர வாய்ப்பு வந்து உங்களுக்கான வாய்ப்பு நீங்களே உருவாக்கிக்கிங்க அப்படின்னு சொன்ன விஷயம் எத்தனை பேருக்கு வந்து மகிழ்ச்சியாகவும் எத்தனை பேருக்கு நெகிழ்ச்சியாகவும் இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கலான ஒரு இந்த இந்த இருக்கக்கூடிய வேர்ல்டில் நம்ம எல்லாமே வந்து ப்ராக்டிக்கலாக நம்மளை நம்ம பத்து வாட்டி இல்லை நூறு வாட்டி கேள்வி கேட்டுட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. அடுத்தவங்க சஜெக்ஷன் அப்படின்னு போகும்போது தான் நம்ம அங்கே தப்பு பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம ஒரு கணிப்பை எடுத்து வச்சுருப்போம் அடுத்தவங்கிட்ட. இப்போ என் வீடியோவே நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு கணிப்பு, நல்ல கணிப்பு எடுத்து வச்சுருப்பீங்க, என் வீடியோ பார்ப்பீங்க, நீங்கள் சொதப்பிடுவீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யாரையுமே வந்து நம்ப வேணாம். எல்லாமே வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் தான். அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நேற்றே அதான் சொன்னேன் டிஸ்க்ளைமர், நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் எதுவும் இல்லை, அனைத்தும் ஏதோ பொழுதுபோக்கு கணிப்புக்காக மட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனலுக்கு மத்தியில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் போடக்கூடிய கணிப்பு எதுவுமே இறுதியானதும் கிடையாது, உறுதியானதும் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள், எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று இருக்கும், ஒரு மாதிரி, ஒரு எடுத்துக்காட்டு, இது போல் வரலாம், இங்கேருந்து வரலாம். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மூணு நாளுமே வந்து நம்ம சேனலில் த்ரீ டிஜிட் கொடுத்துட்டு தான் இருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இதை அதே தான் எப்படி வந்து நான் இங்கே போட்டே காமிச்சேன்ல உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம எப்படிலாம் மிஸ் பண்ணோம், அந்த செவன் ஒன் ஜீரோ வரும்போது செவன் ஒன் ஜீரோ வரும்போது நம்ம எப்படி வந்து இங்கே நாலை வச்சுட்டோம், அதே மாதிரி தான் நேற்றுமே செவன் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு வச்சுட்டோம். ஓகேங்களா? ஸோ ஆனால் இன்னொரு விஷயம், அஞ்சு ஆல் போர்டு வந்தே தீரும் அப்படின்ட்டு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் கொடுத்தேன். ஸோ இந்த இந்த பர்சன்டேஜ் தான் உங்களை வந்து நிர்ணயிக்க போகுது. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கவனிக்கிறீங்க அப்படின்னா நேற்று சந்தோஷமாக இருந்தது, ஆனால் அது பத்தலை. அந்த சந்தோஷம் வந்து எனக்கு பத்தலை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் பேர் பார்க்கக்கூடிய இடத்துல இரநூறு இரநூறு கமெண்ட் தான் வருது, நூற்றி தொண்ணூத்தெட்டு கமெண்ட் தான் வருதுன்னும் போது அப்போ எல்லாருமே வந்து எப்படியோ ஏதோ ஒன்று பார்த்தா சரி நம்ம வீடியோ, இதெல்லாம் கொஞ்சம் மன கஷ்டத்தை கொடுக்கும். என்னடா இது, நம்ம வந்து கேட்டோம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். நான் ஒத்துக்கிறேன், நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் பண்ண தெரியாது தான், ஆனால் எல்லாருக்குமே கமெண்ட் பண்ண தெரியாதுன்றது கிடையாதுல்ல.
என்ன ஒரு காரணமாக தெரில, அவ்வளோ இருக்க, அதாவது ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான் ஒரு வீடியோ நேற்று ப்ளே ப்ளேயிங் ஆனது, வியூஸ் பார்த்ததோட ரெண்டு ரெண்டு ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் தான் கமெண்ட் வந்தது. ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம எப்படி ஒரு உற்சாகமாக ஒரு கணிப்பையும் ஒரு நல்ல கணிப்பை எடுத்து கொடுக்கணும், ஒரு குழந்தைய வந்து பெற்றெடுக்கிற மாதிரி தான் ஒரு கணிப்புன்றதை உருவாக்குறது. ஏன்னா தேடி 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 பார்த்து எனக்கு நாளைக்கு வந்து தான் இன்றைக்கி போடக்கூடிய கணிப்பு நேற்று தேடுவேன், நைட்டு தேடுவேன், படுக்கிறதுக்கு முன்னாடி தேடுவேன், தூக்கத்தை விட்டு ஒரு மணி ரெண்டு மணி அளவுக்குலாம் கூட ஒரு ஒரு நாள் தூங்கியிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம தேடி ஒரு கணிப்பை வந்து நம்ம உருவாக்கும் போது அது ஃபெயிலியர் ஆகுது, பாஸ் ஆகுது, ஏதோ ஒன்று ஒரு சஜெக்ஷன் வந்து நீங்கள் தான் சப்ஸ்கிரைபர் ஆகிய ஃபாலோவர்ஸ் ஆகிய நீங்கள் தான் அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கணும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கும் அந்த பர்சன்டேஜ் ஏதாவது கொடுக்குறேன்னா கவனிங்க. தொடர்ச்சியாக வந்து ஒரு மூணு நாள் ஆட்ரிக்காக வந்து த்ரீ டிஜிட் வந்து வின்னிங் வந்து வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து நல்லா தெள்ள தெளிவாக ஒரு கணிப்பை வச்சு யூஸ் பண்ணி இந்த கணிப்பில் இதை தான் நடக்குது, இதுதான் நடக்க போகுது அப்படின்றத கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் எடுக்கலாம். ஸோ சிக்ஸ் ஃபைவ்ன்றது மாஸ் ஹிட்டாக வந்து சிக்ஸ் ஃபைவ் போயிருக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? சிக்ஸ் செவன் வந்து சிக்ஸ் ஃபைவே வந்து நான் பேஸ் பண்ணி கொடுத்தேன். ஸோ சிக்ஸ் ஃபைவ் வந்து போயிடுச்சு. செவன் சிக்ஸ் மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா செவன் சிக்ஸ் ஃபைவ் இதுலேயே ரிசல்ட் இருக்குது. சிக்ஸ் செவன் செவன் சிக்ஸ் ஒரு சிக்ஸ் ஃபைவ். ஓகேங்களா? மொத்தத்துலேயுமே வந்து தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு வின்னிங் தான் நான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ இன்னும் நல்லா பெஸ்ட்டாக நீங்கள் ஒரு வின்னிங் வாங்கணும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை தயவு கூர்ந்து காதில் வாங்கி கண்ணால் தெளிவாக பார்த்து வேறு உங்களுக்கு உங்கள் சைடில் அதே மாதிரி நம்ம ஃபாலோ அப் நம்பர் நேற்று அப்படியே வந்து ரிசல்ட் த்ரீ டியாக உள்ளே போயிடுச்சு. ஃபைவ் டபுள் செவன் சிக்ஸ் ஒன்று கொடுத்துருந்தேன், ஃபைவ் டபுள் செவன் டூ ஒன்று கொடுத்துருந்தேன். ஸோ இதில் வந்து பாக்ஸாக யூஸ் பண்ணவங்களுக்கு செவன் சிக்ஸ் ஃபைவ் அப்படின்றது போயிட்டுருக்கோம் போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கப்புறமாவது இன்றைக்கி போடக்கூடிய கணிப்பு இரண்டாயிரத்தி என்னால் வந்து நேற்றே வந்து கணிப்பு எடுத்து கொடுக்க முடியல. ரொம்ப ரொம்ப தேடி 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 ஒன்று லே டேரெக்டாக மேலே வந்து கீழே வரிசையில் நம்மளுக்கு பேட்டர்ன் கிடச்சா, அடுத்தது பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பரில் மிஸ் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி யோசித்து யோசித்து நான் உங்களுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், உங்களுக்காக உழைக்கிறேன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும். ஸோ எனக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம், என்ன மாதிரி உங்களுக்கு கேட்கலாம். மெம்பர்ஷிப்லேயும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்ட ஃபைலில் லாஸ்ட்டாக போட்ட வந்து டைப் பண்ணி போட்டதில் செவன் ஒன் சிக்ஸ் ஃபைவ்னு போயிடுச்சு. ஓகேங்களா? செவன் ஒன் சிக்ஸ் ஃபைவ்னு போயிடுச்சு. ஸோ செவன் சிக்ஸ் ஃபைவ் வந்திருந்தாலும் ஸோ அதை பாக்ஸாக யூஸ் பண்ணியிருந்தால் வந்திருக்கலாம். செவன் ஒன் சிக்ஸ் ஃபைவ்லேயே வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ அது அப்படி போயிடுச்சு.
நல்ல கணிப்பு தான் நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ண வேண்டாம், தயவு செய்து ஸ்கிப்பே பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஒரு வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு நான் எதாவது பேசுகிற மாதிரி இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நான் என்னோடய பேசக்கூடிய அந்த விதத்தை மாற்றிக்கிறேன். நான் ஒரு மோட்டிவாக இருக்கணும், உங்களுக்காக ஒரு இன்ஸ்பைரிங்காக நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பீச் பேசணும், நம்ம ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்தை எடுத்து புரிய வைக்கணும், உங்கள் ஆழ் மனதில் வந்து அதை ஏற்றணும் அப்படின்றது தான் என்னோடய குறிக்கோள். ஸோ நட்டம் அடையக்கூடாது, நீங்கள் வந்து எங்கேயும் போயிட்டு யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்து. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு சார்ட்டுக்கு நம்ம போயிடலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சார்ட்டில் உங்களுக்கு என்னென்னலாம் வந்து புரியுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எந்தெந்த மந்த்லேருந்து நம்ம கரெக்டாக எடுத்து கொடுக்குறோன்றதை நீங்கள் தெரிவிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறை பார்ப்போம். ஸோ டிஸ்பிளேயில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கான சார்ட்டு. ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிளியரன்ஸாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் ஜூம் பண்ணுறேன். பர்டிகுலர் ஏரியாவை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த பர்டிகுலர் ஏரியாவை நீங்கள் ஜூம் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு சார்ட்டில் நம்ம இப்போ மார்க்கிங் போட்டு எடுத்து கொடுக்கக்கூடியது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பதினெட்டு நாற்பத்தி எட்டு ஒன் எயிட் ஃபோர் எயிட் வந்து ஒரு clue number. So one eight four எயிட்டுன்னா வேறு மைண்ட் செட்டுக்கு எங்கேயும் போயிடாதீங்க. ஒன் எயிட் ஃபோர் எயிட்ன்றது க்ளூ நம்பர். எனக்கு இன்றைக்கி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம் வந்த ஒரு clue number one eight four eight. கீழே வந்து பார்த்திங்கன்னா டூ நைன் எயிட். என்னடா அது க்ளூ நம்பரில் எல்லாமே வந்து எட்டு எட்டுன்னு போகுது, எட்டு வந்துருமா அப்படின்லாம் கிடையாது. ஸோ நம்ம கணிப்புக்கு என்ன வருது அதை எடுத்து நான் கொடுப்பேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி அதை எந்த அளவுக்கு கச்சிதமாக யூஸ் பண்ணிக்கிறீங்களோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒன் எயிட் ஃபோர் எயிட்டுக்கு நம்ம வந்து ஒரு அடிஷ்னல் க்ளூ நம்பர் ஒன்று, ஒன்றுக்கு ஒன்று காமன், எயிட்டுக்கு நைனு, ஃபோருக்கு ஃபைவு, எயிட்டுக்கு செவன், ஒன் மைனஸு ஒன்று ப்ளஸ்ஸு அந்த மாதிரி வந்து ரேஞ்சில் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு கீழே நைனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைனுக்கு கீழே இங்கே வந்து எயிட்டுக்கு கீழே வருதா, டைரெக்டாக டைரெக்டாக வந்த நம்பர் வந்து நைன் செவன் சிக்ஸ் ஃபைவ். ஓகேங்களா, nine seven six five. So அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் நம்ம இங்கே இறக்க போகிறோம். So nine seven six five அப்படின்றத நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்த அடுத்தது பார்த்திங்கன்னா எயிட்டுக்கு கீழே இங்கே வந்து நம்மளுக்கு நைனுக்கு கீழே டவுன் போட போகிறேன். நைனுக்கு கீழே டவுன் போடும்போது சிக்ஸ் ஒன் ஃபைவ் செவன் அப்படின்னு வருது. சிக்ஸ் ஒன் ஃபைவ் செவன் அப்படின்னு வருது. சிக்ஸ் ஒன் ஃபைவ் செவன் கீழே வந்து ஒரு நம்பர் பவரு ரெண்டு இருபத்தி ஒம்போதுக்கு பதினாலு. ஓகேங்களா, அப்போது நம்ம இந்த பேட்டர்னில் வரக்கூடிய single shot six one five seven. ஓகேங்களா, சிக்ஸ் ஒன் ஃபைவ் செவன். அடுத்தது அதுக்கு மேலேயே ஒளிஞ்சிட்ருக்கு ஒரு எண்பத்தி நாலு. ஓகேங்களா, எண்பத்தி நாலு ஒன்று இருக்குது. ஸோ எண்பத்தி நாலுக்கு நம்ம என்ன இருக்குது, எண்பத்தி நாலுக்கு எண்பத்தி நாலுக்கு எண்பத்தி நாலு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே டவுனில் இந்த பேட்டர்ன் எடுக்கணும். Three six one four three six one four three six one ஓகேங்களா? Four three six one. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபோர் எயிட் கணக்கு எடுக்கலாம். ஓகேங்களா? அந்த பக்கம் பேட்டர்னை முடிச்சிட்டேன். ஸோ இந்த பக்கம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபோர் எயிட். ஓகேங்களா? இந்த எயிட் ஃபோர் எயிட்டு உங்களுக்கு எயிட் ஃபோர் எயிட் பேட்டர்ன் நான் கிளியராக காட்டுறேன். அந்த கிராஸில் இருக்கக்கூடியது எயிட் ஃபோர் செவன். ஓகேங்களா? Eight four eight eight four seven. இப்போ அதுக்கு டவுனில் நம்மளுக்கு என்ன வருது? அதுக்கு டவுனில் பார்த்தீங்கன்னா எயிட்டுக்கு கீழே செவன் டூ எயிட் ஃபோர். ஓகேங்களா? செவன் டூ எயிட் ஃபோர்ன்றது வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய மெயினான கணிப்பு, அதாவது green marking seven two eight four seven two eight four. ஓகேங்களா? செவன் டூ எயிட் ஃபோர் வந்து இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய க்ரீனில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு க்ரீன் பார்த்தீங்கன்னா one five seven six one five seven. சரியா? Six one five seven. இப்போ அடிஷ்னலாக நம்ம வந்து நீங்கள் வந்து அடிஷ்னலாக நான் யூஸ் பண்ணிப்பேன், யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிற எண்ணு இந்த செவன் டூ எயிட் ஃபோர். இதை வந்து நீங்கள் மெர்ஜ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். மெர்ஜ் பண்ணி யூஸ் பண்ணும்போது செவன் எயிட் ஃபோர் கூட வரலாம். ஓகேங்களா? செவன் எயிட் ஃபோர் வரும்போது நம்மளுக்கு ரெண்டு இங்கே போயிடும். அப்போ two seven eight two seven eight இப்படி வரும்போது நாலு இப்படி வந்துடலாம். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா டூ எயிட் ஃபோர் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இம்பார்ட்டண்ட்டுனா டூ எயிட் ஃபோரை பாக்ஸ் தள்ளலாம், டூ செவன் எயிட்டை பாக்ஸ் தள்ளலாம். அப்புறம் வேறு என்ன இருக்குது? செவன் எயிட் ஃபோரை வந்து பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளலாம். அடுத்த பேட்டர்ன் வந்தால் ஃபோர் ஃபோர் டூ எயிட் வந்துடுச்சு. ஸோ இதில் அப்படியே கொஞ்சம் கவனிச்சிங்க என்னென்னலாம் வருதுன்னுட்டு. ஸோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ஆல் போர்டு வந்து எட்டு தொண்ணூறு சதவீதம் கொடுக்குறேன். நேற்று தொண்ணூற்றி ஏழு, இன்றைக்கி தொண்ணூறு. அந்த பத்து சதவீதம் மூணு பவரில் போச்சுன்னா பத்து சதவீதம் மூணில் போகும் பவர். ஸோ பெஸ்ட்டு பேரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவனுக்கு செவன் எயிட்டு டூ எயிட்டு. ஓகேங்களா? செவனுக்கு seven eight two eight eight four five seven ஒரு நம்பர். எப்பவுமே அஞ்சு நம்பர் கொடுப்போம். Five seven. So again இதில் வேறு என்ன இருக்குது? Four seven five seven four seven five seven four seven. ஓகேங்களா? மொத்தம் அஞ்சு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அஞ்சு நம்பர்லேயும் இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப கம்மி தான் இம்பார்ட்டன்ட் வந்து இந்த நம்பர். ஸோ இந்த நம்பரில் மூணு மூணாக பிரித்து பாக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க மூணு மூணாக பிரித்து பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபாலோஅப் நம்பரை நான் சொல்கிற வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இதோட இம்பார்ட்டண்ட்டே வந்து இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஏரியா இந்த இந்த பேட்டர்னில் இருக்கிறது இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இதை தான் வந்து நான் இம்பார்ட்டண்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இம்பார்ட்டண்ட்டான கணிப்பு, க்ரீனில் ஹைலைட் பண்ண வேண்டிய ஒரு பேட்டர்ன் மார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஒரு பேட்டர்ன், இந்த ஒரு பேட்டர்ன், இந்த ஒரு பேட்டர்ன். ஸோ இதை வந்து அதுக்காக இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். இதை வந்து மொத்தமே மூணு நம்பர்ன்றதில் இதை யூஸ் பண்ணலாம். முப்பத்தி நாற்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு, இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு, எழுபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு, இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு, இருபத்தி ஏழு எண்பத்தி நாலு, நாலு ரெண்டு ஏழு எட்டு, நாலு ரெண்டு ஏழு எட்டு, ஏழு ரெண்டு எட்டு நாலு, ஏழு ரெண்டு எட்டு நாலு, ஆறு ஒன்று அஞ்சு ஏழு, ஆறு ஒன்று அஞ்சு ஏழு, நாலு மூணு ஆறு ஒன்று, நாலு மூணு ஆறு ஒன்று. ஓகேங்களா? இன்றைக்கி நல்ல சிறந்த கணிப்பாக எடுத்து கொடுத்துருக்கேன்ற ஒரு மன நிறைவோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களோட கருத்து கணிப்பை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கமெண்ட் பண்ண வராதவங்க லைக் பட்டனில் தட்டி விடுங்க. ரொம்ப என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, கரெக்டான விஷயம் சொல்கிறேன், என் வீடியோவில் நீங்கள் பயன்படுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் தேங்க்ஸ்னுட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு நீங்கள் அதில் பே பண்ணிக்கலாம். சூப்பர் தேங்க்ஸ்னு இருக்கும், அது கம்பல்சரி கிடையாது. உங்களால் முடிஞ்சு என்ன எனக்கு சூப்பர் thank பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.